Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்க மீனை வச்சு நல்லா வறுவல் எப்படி செய்ய போகிறோன்னு சொல்லி தான். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு வெடித்ததும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் லைட்டாக நடுவில் கீறிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி விட்டுட்டு பத்து பூண்டு பல் எடுத்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். பூண்டு பல்லை இந்த மாதிரி தட்டி ஆட் பண்ணும்போது நல்ல மணமாகவும் இருக்கும். திருக்க மீனுக்கு நல்லது ரொம்பவே. திருக்க மீன் ரொம்பவே மருத்துவ குணம் உள்ளது. நல்லா பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டு விட்டுட்டுனா சீக்கிரத்திலே வெங்காயம் பூண்டு வதங்கி வந்துடும். இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு ஒரு தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாம் ஒன்று சேர்ந்து மசிஞ்சு வந்த பிறகு இது கூட நம்ம குழம்பு மசாலாத்தூள் ஆட் பண்ண போகிறோம். வீட்டிலே செஞ்சது தான். இதில் ஒரு ரெண்டு அல்லது மூணு ஸ்பூன் நம்மளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். புளிக்கரைசல் எதுவுமே ஊற்ற போகிறதில்ல. இதிலே தான் நம்ம விரவி எடுக்க போகிறோம். இப்போ மசாலாவையும் இந்த எண்ணெயிலே லைட்டாக பரட்டி விட்டுட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கணும். மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா கொதித்து வந்த பிறகு திருக்க மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த திருக்க மீன் எப்படி சாப்பிடணும்னு சொல்லியும் வீடியோ போட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. பெண்கள் அடிக்கடி இந்த திருக்க மீனை சாப்பிட்டுக்கலாம். பேக் பெயின் வந்து குறைச்சிரும். சீக்கிரத்திலே குக் ஆகிரும். கொஞ்சம் அடுப்பை சிம்லேயே வச்சுக்கிட்டு நல்லா கிளறி கிளறி விட்டு எடுக்கும் போது மீனில் எல்லாமே நல்லா மசாலா பிடிச்சி நல்லா சுண்டை வற்றி நமக்கு வந்துடும். செம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு கோழிக்கறி குழம்பு நம்ம சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும் இந்த மீன். நடுவில் மட்டும்தான் முள் இருக்கும், வேறு எங்கேயுமே அதிகமாக முள் இருக்காது. அந்த முள்ளும் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். எல்லாம் நல்லா கிளறி விட்டு வற்றி வர்ற டைமில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு தூளை தூவி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நல்லா சூடாக சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இதை இறக்கிட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றின பிறகு அதில் ஒரு பாதி லெமனையும் நம்ம பிழிஞ்சு விட்டுட்டு சாப்பிடலாம். சூப்பரான ஒரு ஹெல்த்தியான திருக்க மீன். ஏற்கனவே குழம்பு எப்படி பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்கிறேன். இது இன்றைக்கி வறுவல் தான். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரே மீன் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான மீன்லாம் வாங்கி நம்ம சாப்பிடும் போது டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும்.